வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம செடியோட மிளகா பார்த்தோம்ல, அது வந்து எடுத்தாச்சு. எடுத்து அது கொஞ்சம் அதான் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இது எடுத்திருக்கோம், எடுத்து காய வச்சுருக்கோம். பாருங்கள், இதில் இருந்து அப்படியே ஃபுல்லாக காஞ்சிட்டு இருக்குது. படிக்கிற வெயில் பார்த்தீங்கன்னா அது 3 நாளில் காஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் அதுக்கு அந்த சைடில் இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் பச்சையாக இருக்கா, இது காஞ்சிருக்கும். இது வந்து கொஞ்சம் முன்னாடியே எடுத்து காய வச்சுது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மிளகா. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன். இது வந்து கிலோ கணக்கில் தான் சேல் பண்ணுவாங்க. ப்ரைஸும் எவ்வளோன்னு நான் போடுறேன். இங்கே இருக்கவங்களுக்கே கொடுப்போம், நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் யாருன்னா உங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தேவைன்னா கேளுங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் நம்பர் கொடுக்குறேன். எப்படி கொரியர் இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஓகே மக்களே, பை பை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.